நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வருகின்ற ஒன்றாம் தேதி டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கைசிக ஏகாதசி. இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் தொலையும். அது மட்டும் இல்லை, கைசிக புராணம் அதை படிக்கிறது இன்னும் விசேஷமான பலனை நமக்கு தரும். இந்த கைசிக புராணம் அப்படிங்கிறது எப்படி வந்தது, இது எதில் இருக்குது அப்படின்னா வராக புராணத்தில் இது காட்டப்படுறது. இதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. வராக பெருமாள் அவதரித்து பூமி தேவியை அந்த பிரளயத்தின் பிடியிலிருந்து மீட்டு தன் மடியில் இருத்தி உட்கார வைக்கிறார். அப்போது பூமி பிராட்டி கேட்குறாளாம், என்ன நீங்கள் காப்பாற்றினேள், என்னுடைய குழந்தைகளான இந்த ஜீவாத்மாக்கள் பூமியில் இருக்கக்கூடிய இவர்களெல்லாம் எப்படி உய்விக்கிறது, மேன்மை அடைய செய்கிறது அப்படின்னு கேட்கும்போது வராகமூர்த்தியே அருளி செய்தது தான் வராக புராணம். இந்த வராக புராணத்தில் ஒரு அத்தியாயம் இந்த கைசிக மகாத்மியம். இந்த கைசிக மகாத்மியத்தில் சொல்லக்கூடிய இடம் வந்து திருக்குறுங்குடி. நிகழ்ந்த மாதம் கார்த்திகை சுக்லபக்ஷ ஏகாதசி. அவர் வந்து நம்பாடுவான் என்ற பெயர். திருக்குறுங்குடியின் நம்பியின் திருவாயால் நம்மை பாடுவான் என்ற அந்தஸ்து கிட்டியதுனால அவருக்கு நம்பாடுவான் என்ற திருநாமம் ஏற்பட்டது. பாணர் குலத்தில் பிறந்த நம்பாடுவான் ஏகாதசி அன்று திருக்குறுங்குடி மலை மீது ஏறி பண்ணமைத்து நம்பியை பாடி துவாதசி பொழுது புலர்ந்ததும் திரும்புவது வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு முறை நம்பாடுவான் குறுங்குடி மலை மீது ஏறுகையில் ஒரு பிரம்மராட்சஸ் பிடித்து கொண்டது. நரமாமிசம் வேண்டும் என்றும் அதனால் நம்பாடுவானை உண்ணப்போவதாகவும் தெரிவித்தது. தன்னை உண்பதற்கு முன்பாக நம்பாடுவான் ஒரு வேண்டுகோளை வைத்தான். நாம் மேலே மலை மேலே ஏறி அழகிய நம்பியை பண்ணமைத்து பாடி அழகாக பாடிவிட்டு நான் திரும்பவும் வருவேன், வரும்போது நீ என்னை பிடித்துக்கொள், என்ன அப்ப நீ உன் இஷ்டத்துக்கு என்ன புசித்துக்கொள், உன் பசி தீர்த்துக்கொள் அப்படின்லாம் கேட்குறார். கெஞ்சி கேட்குறார், என்னை இப்போ விட்டுடு, என்னை இப்போ விட்டுடு, நான் திரும்பும்போது நீ என்ன சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிறார். அதற்கு பிரம்மராட்சசன், அதெல்லாம் முடியாது, உன்னை இப்போ விட்டுட்டேன்னா நீ தப்பிச்சு போயிடுவ, அதனால் நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு இந்த பிரம்மராட்சசன் அது சொன்னதும் நிராகரித்தது. அப்போது அதற்கு நம்பாடுவான் சொன்னானா, பெருமையா பெருமாளின் உண்மையான பக்தன் பொய் சொல்லவே மாட்டான் என்று கூறி திரும்பி வருவதாக சத்தியம் செய்கிறான். அப்பவும் அந்த பிரம்மராட்சசன் நம்பவே இல்லை, முடியாது அப்படின்னு. அப்போ நம்பாடுவான் தான் திரும்பி வரலைன்னா எனக்கு என்னென்னலாம் வரட்டும் அப்படின்னு தானே சொல்கிறார். அதாவது நான் வரேன், உனக்கு சத்தியம் பண்ணுறேன், பெருமாள் மேலே சத்தியம் பண்ணுறேன், நான் இப்போ மேலே ஏறி மலை மீது ஏறி அழகிய நம்பியை பாடிட்டு மீண்டும் வருவேன். அப்படி நான் வரலை அப்படின்னா எனக்கு இந்தந்த பாவங்கள் வந்து சேரட்டும் என்று அப்போதைக்கு நம்பாடுவான்னு சொல்கிறானாம். என்னென்ன பாவம் அப்படின்னா, சத்தியம் தவறுதல், பிறன் மனைவியிடம் இணைதல், தன்னுடன் உணவு அருந்துபவர்களிடம் ஏற்ற தாழ்வுகளை காட்டி தனக்கு சிறந்ததையும் உடன் உண்பவருக்கு அற்பமானதையும் அளித்தல், பிறருக்கு தானம் செய்த பொருளை திரும்ப பெறுதல், அழகுள்ள பெண்ணை இளமையில் மணந்து அனுபவித்து வயதான காலத்தில் குற்றம் கூறி அவளை கைவிடுதல், அமாவாசை அன்று மனைவியிடம் சுகம் அனுபவித்தல், உணவு கொடுத்து பசியாற்றியவனை நிந்தித்தல், ஒருவனுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து தருவதாக வாக்களித்துவிட்டு பிறகு ஏமாற்றுதல், சஷ்டி, அஷ்டமி, அமாவாசை, சதுர்த்தி நாட்களில் ஸ்நானம் செய்யாமல் உண்ணுதல், தானம் தருவதாக வாக்களித்து பின் தானம் செய்யாமல் ஏமாற்றுதல், நண்பன் மனைவி மீது இச்சை கொள்ளுதல், குரு பத்தினி மன்னன் மனைவி மீது காமம் கொள்ளுதல், இரண்டு மனைவியரை மணந்து ஒருத்தியிடம் ஆசையும் இன்னொருத்தியிடம் அலட்சியமாக தள்ளி வைத்தல், கற்புக்கரசியான தன் பத்தினியை யௌனத்திலே புறக்கணித்தல், தாகத்துடன் வரும் பசுவை தண்ணீர் குடிக்க விடாமல் தடுத்தல், பிரம்மஹத்தி செய்தவன் பஞ்சமகா பாவங்கள் செய்து பெரும் பாபம் பெற்றவன் வாசுதேவனை விட்டு இதர தெய்வங்களை தேவதைகளை உபாசனை செய்தல், ஸ்ரீமன் நாராயணனோடு மற்ற தெய்வங்களையும் மற்ற தேவதைகளையும் சமமாக நினைத்தல் என்று இதெல்லாம் செஞ்சால் என்னென்ன பாவம் வருமோ அத்தனை பாவம் என்னை வந்து சேரட்டும் என்று நம்பாடுவான் சூளுரைக்கிறார். இத்தனை கேட்டும் பிரம்மராட்சசன் தளரவே இல்லை. இல்லை முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பதினேழாவது காரியத்தை சொல்லும்போது தான் ஓ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாவகாரியத்தை சொன்னதுக்கப்புறம் அந்த பிரம்மராட்சசன் அனுமதி தந்ததான். சரி நீ போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு அனுமதி தந்ததாம். நம்பாடுவானும் ஆனந்தமாய் நம்பியை பாடி கைங்கரியத்தை முடித்து திருப்தியாய் திரும்பி வந்தான். பரவாயில்லப்பா, எப்படியோ பெருமாளை பாடிட்டோம், ஏகாதசி விரதத்தை முடித்தோம் அப்படின்னு அந்த பெருமாளை பாடிட்டோங்கிற அந்த சந்தோஷத்தோட திருப்தியாக அந்த நம்பாடுவான் வருகிறார். இப்போ வழியில் இந்த அழகிய நம்பி என்ன பண்ணுறார், ஒரு கிழ பிராமண ரூபத்தில் வர்றார். வந்து எங்கே போகிற பாடுவானே அப்படின்னு நம்பாடுவானேன்னு கேட்குறாராம். நான் வந்து பிரம்மராட்சசனுக்கு உணவாக போகிறேன். நான் மலை மீது ஏறும்போது ஒரு பிரம்மராட்சசன் என்னை பிடிச்சிருந்தான். ஆனால் நான் வந்து சொன்னேன், நம்பிய பெருமாளை நான் பாடிட்டு நான் திரும்பி வரேன், அப்போ நீ என்னை ஏற்றுக்கோ, என்னை வந்து நீ உன் இஷ்டத்துக்கு புசித்துக்கொள், நரமாமிசமாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இந்த நம்பாடுவான்னு சொன்னான். அதற்கு அந்த கிழபிராமணன், செல்வதற்கு வேறு வழி இருக்குது, அந்த வழியாக நீ தப்பிச்சு போயிடு, நீ எதுக்கு போய் பிரம்மராட்சசன் கிட்டக்க போய் மாட்டிக்கிற, வேண்டாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் நம்பாடுவான்னு சொன்னானா, இல்லை இல்லை நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால நான் போக மாட்டேன் மற்ற வழியில், நான் பிரம்மராட்சசனுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போகிறார். அப்போது நம்பாடுவானை பார்த்த பிரம்மராட்சசன் என்ன செய்யறான், தனக்கு பசி இல்லை எனவும் பதிலுக்கு நீ பாடியதற்குண்டான பலனை எனக்கு த தர வேண்டும் என்று அந்த பிரம்மராட்சசன் கேட்டது. அந்த பலன் கிடச்சதுன்னா தனக்கு சாப விமோக்ஷனம் கிடச்சிரும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தான் யார் அப்படிங்கிறது அந்த பிரம்மராட்சசன் சொல்கிறது. இதுக்கு முன்னாடி பிறவியில் நான் சோமா சர்மா அப்படிங்கிற அந்தணனாக நான் பிறந்தேன். யாகம் பண்ணும்போது நான் தவறாக பண்ணிட்டேன், அதனோட பலன் தான் இன்றைக்கி நான் பிரம்மராட்சசனாக அலையிறேன் அப்படின்னு சொன்னதான். பாடியதற்கு பலன் எதுவும் என்னிடம் இல்லை, பாடியதே பலன்தான் அப்படின்னு நம்பாடுவான் கூறினானாம். பிரம்மராட்சசன் மூன்றாம் ஜாமத்தில் பாடியதற்கு உண்டான பலனை மட்டும் கொடு என்று நம்பாடுவானிடம் மீண்டும் மீண்டும் கேட்கிறான். பலனே இல்லை அப்படின்னு சொன்ன அப்புறம் அது எங்கிருந்து வரும் அப்படின்னு நம்பாடுவான் மீண்டும் பதில் சொன்னானாம். பிரம்மராட்சசன் விடுவதாக இல்லை. நீ பற்பல ரகங்களில் பாடியிருக்க தானே, கடைசியாக நீ எந்த பண்ணில் பாடின அப்படின்னு பிரம்மராட்சசன் கேட்டுதான். கைசிகம் என்று நம்பாடுவான் பதில் சொன்னானாம். அதற்கான பலனை மட்டுமாவது எனக்கு கொடு அப்படின்னு அந்த பிரம்மராட்சஸ் அந்த நம்பாடுவான்கிட்ட கேட்கவும் உடனே நம்பாடுவான் பெருமாளிடம் கைசிக பண்ணின் பலனை பிரார்த்தித்து அவரின் அனுகிரகத்தால் பிரம்மராட்சசனோட சாப விமோசனத்தை தீர்த்தானாம். அந்த கைசிக பண்ணுக்கு மிகுந்த ஏற்றம் உண்டானதாம். இன்றும் இந்த புராணம் திருக்குறுங்குடியில் நாடகமாக வை கைசிக ஏகாதசி அன்று இரவு நடக்கின்றது. இதில் நம்பாடுவான், பிரம்மராட்சசன், நம்பி, கிழவன் ஆகிய மூன்று பாத்திரங்களில் பரம்பரையாக நடித்து வருகிறார்கள். அதற்கான அந்த குடும்பங்கள் அங்கே பத்து நாள் விரதம் இருந்து மிக ஸ்ரத்தையாக இதை நடத்தி வருகிறார்கள். இந்த சரித்திரத்தை, நம்பாடுவான் சரித்திரத்தை கேட்டாலே நமக்கு புண்ணியமாம், பாவங்கள்லாம் தொலைந்து விடும். ஏகாதசி அன்னைக்கு, கைசிக ஏகாதசி அன்னைக்கு கைசிக புராணம் படிக்கலாம், இந்த சரித்திரத்தை கேட்கலாம்.
திருக்குறுங்குடிக்கு சென்று இதை நாம் அனுபவிக்கலாம். நம்பியோட அருள் நமக்கு கிடைக்கும். இல்லை நம்ம எங்கே இருக்கோமோ இருந்த இடத்துல இருந்தே நம்ம கை கைசிக புராணத்தை கேட்கலாம், இல்லை இந்த சரித்திரத்தை கேட்கலாம், பெருமாளை தியானம் பண்ணலாம். மாதம் இருமுறை ஏகாதசி வருது. ஏகாதசி விரதம் இருக்கிறது மிகுந்த பலனை கொடுக்கும். ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமமோ இல்லை ராமநாமமோ என்ன நம்மளால் முடியுமோ இருந்து விரதம் இருந்தோம்னா மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியது. இருந்தாலும் இந்த கைசிக ஏகாதசியும் இதற்கு அடுத்து வரக்கூடிய மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கும் மிகுந்த ஏற்றம் சிறப்பு உண்டு. அனைவருக்கும் பெருமாளின் அனுகிரகம் கிடைக்கட்டும். எல்லாருடைய பாவங்களும் தெரிந்து எல்லோருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைக்கட்டும். சர்வஜனோ சுகி பவந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.